தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், இது உலகம் இன்று. பக்ரீத் உலகம் முழுமைக்கும் இஸ்லாமியர்களால குர்பானி கொடுத்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்டிகையாக பார்க்கப்படுகிறது. தமிழகம், இந்திய அளவிலையும் இது பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பாகிஸ்தான்ல இந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. மீறினால் அவர்கள் தண்டனைக்கு உள்ளாவார்கள். கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய் பாகிஸ்தான் பணத்திற்கு அவர்களுக்கு தண்டம், அதாவது அபராதம் விதிக்கப்படும் சொல்லி கடுமையான உத்தரவை அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அந்த மக்கள் மத்தியில சொல்லியிருக்கு. அவங்கதான் அகமதியர்கள். நீண்ட நெடுங்காலமாகவே இவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல அப்படின்ற ஒரு பிரச்சனையும், குறிப்பா சொல்லணும்னா பாகிஸ்தான்ல சட்ட திருத்தம் கொண்டு வந்து இவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல, அகமதியர்கள் வழிபடக்கூடிய இடத்தை மசூதி, மெக்கா அந்த மாதிரி சொல்லக்கூடாது, அவர்கள் குர்ஆன் ஓதக்கூடாது, அவர்கள் இஸ்லாமியர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லி சட்ட திருத்தமே கொண்டு வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்துல இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட அகமதியாக்களை தனிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது லட்சம் Ahmadiyya முஸ்லிம்கள் பாகிஸ்தான்ல வசிக்கிறாங்க. அவர்களுக்கான எதிர்காலம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கு. பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கும் நிலையில அவர்கள் அந்த பண்டிகையை கொண்டாடக்கூடாது, நாங்கள் பக்ரீத் பண்டிகையை கொண்டாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி எடுத்துக்க சொல்லி காவல்துறை அங்க கடுமையான உத்தரவுகளையும் நிர்பந்தத்தையும் ஏற்படுத்துறாங்க. இதை ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு செய்தியாக பார்க்க போனால், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்து கோடி. பொதுவா ஒரு தோராயமா வச்சுக்கிட்டா கூட பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை அப்படின்னா ஒரு இருபத்தி ஐந்து கோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட அதுல பாதி அளவுக்கான மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கிறார்கள் அப்படின்ற உண்மையான தரவு கிடைச்சிருக்கு. இவர்களுடைய ஒரு நாள் வருமானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்ற அளவுல இருக்கு. சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், சுகாதாரமான உணவு அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லாம சாப்பாடு கூட கிடைக்காத அளவிற்கு வறுமை கோட்டிற்கு கீழே வசிக்கும் இந்த நிலையில இந்த மாதிரியான அகமதியா முஸ்லிம்களுக்கான தடை அப்படிங்கிறது தேவையா? நாடு தேவையான பாதையை, பொருளாதார முன்னேற்றத்தை முன்னெடுப்பதற்கு அரசு தானே நடவடிக்கை எடுக்கணும். அப்படிப்பட்ட அரசும் இன்னும் சொல்ல போனா நீதித்துறையும் கூட இதற்கான தகுந்த உத்தரவுகளை பிறப்பித்து இதை கண்காணிக்க வேண்டும் சொல்லி காவல்துறையும் இந்த அகமதியா முஸ்லிம்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை இருக்கிறது. உலக அரங்குல தான் ஒரு இஸ்லாமிய நாடு அப்படின்னும் மற்ற செல்வம் கொளிக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளிலிருந்து பணம் பெறுவதற்கான முயற்சிகளையும் பாகிஸ்தான் ஈடுபட்டாலும் அகமதியா முஸ்லிம்களுக்கு பாகிஸ்தான் அரசு, அரசினுடைய பிரதமர் இப்போது இருக்கக்கூடிய ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அப்படிங்கிறது உலக அரங்குல பாகிஸ்தான் எத்தகைய தன்மையை வகிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுது.
உலகிலேயே மிக விரைவான எளிதான இணைய சேவையை வழங்கக்கூடியது ஸ்டார்லிங்க் நிறுவனம். இந்தியாவிலேயும் எலான் மஸ்கருடைய ஸ்டார்லிங்க் தன்னுடைய இணைய சேவையை தொடங்க இருக்குது. அதற்கான ஏற்பாடுகள், அனுமதி அப்படிங்கிறதும் நடந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய இந்த ஸ்டார்லிங்க் நிறுவனத்தினுடைய தலைவரான எலான் மஸ்க், எக்ஸ் வலைதளத்தினுடைய நிறுவனர், டெஸ்லாவினுடைய நிறுவனர், ஸ்பேஸ் எக்ஸினுடைய தலைவர், இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் எலான் மஸ்க் அவர்களுக்குமான மோதல் அப்படிங்கிறது ஒரு டீசெண்டா இல்லாம குழாயடி சண்டை அளவுக்கு போயிருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல எதிர்கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்து வந்த எலான் மஸ்க் அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு முயற்சி நடக்கும்போது அதன் பிறகு தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி எண்பது பில்லியன் டாலர் அளவுக்கான நிதியை ட்ரம்ப் அவர்களுடைய வெற்றிக்காக செலவிட்டார். அதன் பிறகுதான் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெறுகிறார். அதன் பிறகும் கூட இவர்கள் இருவருக்குமான நட்பு, அந்த குழுவில, பொருளாதார குழுவில, அமெரிக்க அரசுக்கான பொருளாதார குழுவின் தலைவராக இவர் இருக்கிறார், பரிந்துரைகளை வழங்குகிறார். பல ஆயிரக்கணக்கான அமெரிக்கர்கள் அரசு வேலைகளிலிருந்து நீக்கப்படுறார்கள், பல பரிந்துரைகளையும் இவர் செய்கிறார். ஆனா இது எல்லாம் போக ஒரு சின்ன ஸ்கீம் கொண்டு வராங்க. அந்த ஸ்கீம்னால ட்ரம்பினுடைய நிர்வாகம் கொண்டு வருது. அதை எலான் மஸ்க் அவர்கள் எதிர்த்து மௌனம் காக்கிறார். சில இதுல அந்த குழுவில இருந்தும் நீக்கம் பெற்று வெளியே வந்தார். ஆனால் அதன் பிறகான வார்த்தை மோதல் அப்படிங்கிறதும், நான் இல்லைன்னா நீங்க வெற்றி பெற்றிருக்க முடியாதுன்னு சொல்லி எலான் மஸ்க் அவர்கள் வெளிப்படையாக சொல்ல, அமெரிக்க அரசினுடைய நிதியை மிச்சப்படுத்துவதற்கான மூலாதாய காரணம் என்னன்னா, எலான் மஸ்க் அவர்களுக்கான நிறுவனத்துக்கு கொடுக்கப்படக்கூடிய நிதியும் சலுகைகளும் கட்டணங்களை குறைப்புன்றமே நீக்கினாலே பல பில்லியன் டாலர் அளவிற்கான பணம் மிச்சப்படும் சொல்லி இவர் சொல்ல, அந்த இடத்துல எலான் மஸ்க் வைத்த செக் அப்படிங்கிறதான் பேசுபொருளாகி இருக்கு. விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை மீண்டும் நாட்டிற்கு கொண்டு வரும் முயற்சி அப்படின்னு சொல்லி நாசா பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறாங்க. அது எல்லாமே கைகூடல. கடைசியா எலான் மஸ்க் அவர்கள்ட்ட தான் போறாங்க. அவருடைய அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிர்வாகம் அந்த ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலியமாக அங்க போய் அவங்கள கூட்டிட்டு வர்றாங்க. வெற்றிகரமாக ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. அப்பவே பேசுபொருளாச்சு, ஒரு நாட்டுனால செய்ய முடியாத ஒரு தனிநபர் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போது அவர் மிகப்பெரிய செக் ஒன்ன அமெரிக்க அரசாங்கத்திற்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் வைத்திருக்கிறார். ஒருவேளை எங்களுக்கான சலுகைகள் நிறுத்தப்படுமாயின் நாங்கள் இந்த ஃபால்கன் நைன் ஸ்பேஸ் எக்ஸினுடைய சேவைகளை அமெரிக்க அரசாங்கத்திற்காக வழங்குவதை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உலகிலேயே ஒரு லோ ஆர்பிட்ல கொண்டு போய் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அந்த ஸ்பேஸ் ஷிப், ஸ்பேஸ் ட்ராக்கையுமே கொண்டு போயிட்டு மீண்டும் அது திரும்பி பூமிக்கு வருவதற்குரிய டெக்னாலஜி அப்படிங்கிறது அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அந்த விதத்தில் அவர் பெருமைக்குரியவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நபரினுடைய சேவை, நாசா உலக அரங்குல மிகப்பெரிய வல்லரசு நாடு, அதனுடைய அதிகாரப்பூர்வ விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அந்த நிறுவனத்தினால செய்ய முடியாத செய்த எலான் மஸ்க் அவர்கள் இப்போது இப்படி பேசி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் உற்று நோக்கப்படுது. ட்ரம்ப் அவர்கள் தொட்ட எதுவுமே தொலங்கலையா அப்படின்ற மாதிரி இருக்கு. சீனாவோடு கடுமையான பொருளாதார தடைகளையும் பொருளாதார வரிகளையும் விதிக்கிறாரு. இப்போ சீன அதிபர் ஜி ஜின்பிங் கிட்ட தொலைபேசியில பேசியிருக்காரு. அவர் நீங்க சுற்றுப்பயணமா சீனா வரணும் அப்படின்னு சொல்லி சமரசமாக பேச்சுவார்த்தைகள் பார்க்கப்படுது. யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான தங்குமிடம் அப்படிங்கிறதும் அவர்களுக்கான விசா அப்படிங்கிறதையும் முற்றிலுமாக நிறுத்தி வைக்கிறாரு. அப்ப அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எங்க போய் தங்குவாங்க, எப்படி அந்த யூனிவர்சிட்டியில படிக்கிற மாணவர்கள் எப்படி அமெரிக்கா வராமல் படிக்க முடியும் அப்படின்ற கேள்விகள்லாம் எழுது. எந்த விஷயத்தையும் அலசி ஆராயாமல் பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் இப்படி வேலைகளை செய்கிறாரா அப்படின்ற மாதிரி ஒரு உலக அரங்குல உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய வல்லரசனுடைய அதிபர் இப்படி செய்யலாமா அப்படின்ற கேள்விகள் பொது அரங்குல உலக நாடுகள் மத்தியில் எழுந்திருக்கு. உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalarுடன். இது உலகம் என்று. நன்றி நேயர்களே.